நானும் கவினும் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணோம். கொஞ்சம் செட்டில் ஆக டைம் தேவைப்பட்டுச்சு. May 30 அப்போ வந்துட்டு சுர்ஜித்தும் கவினும் பேசிக்கிட்டாங்க. ரெண்டு பேருக்குள்ள என்ன கான்வர்சேஷன் போச்சுங்கிறது தெளிவாக தெரியாது. இது தேவையில்லாமல் நிறையா இஷ்டத்துக்கு யாரும் வதந்தியை கிளப்ப வேண்டாம். உங்களுக்கு தோணுது எல்லாத்தையும் பேசாதீங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதில் எந்த சம்மந்தமுமே கிடையாது, அவங்களுக்கு தெரியாது. நானும் கவினும் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணோம். கொஞ்சம் செட்டில் ஆக டைம் தேவைப்பட்டுச்சு. May 30 அப்போ வந்துட்டு சுர்ஜித்தும் கவினும் பேசிக்கிட்டாங்க. அப்போது அந்த டைமுக்குள்ள வந்துட்டு அப்பா கிட்ட சுர்ஜித் சொல்லிட்டான். ஸோ அப்பா வந்துட்டு இந்த மாதிரி லவ் பண்ணுறியான்னு என்கிட்ட கேட்டப்ப, இல்லைப்பா நான் லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா கவின் என்கிட்ட டைம் கேட்டிருந்தான், இன்னொரு 6 months கழிச்சு சொல்லு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். அதனால வந்துட்டு நான் வந்துட்டு அப்பா கிட்ட அன்னைக்கு சொல்லலை. அதுக்குள்ளே நெக்ஸ்ட்டு அப்கமிங் மந்த்துக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்குள்ளே என்ன கான்வர்சேஷன் போச்சுங்கிறது தெளிவாக தெரியாது. ஆனால் கவினுக்கு ஃபோன் பண்ணி சுர்ஜித் வந்துட்டு பொண்ணு கேட்க வாங்க, இவ மேரேஜ்க்கு மூவ் பண்ணாதான் அடுத்து என்னோடய ப்ரொஃபஷனை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் கண்டிப்பாக. அதுக்கப்புறமா வந்து 27 என்ன நடந்துச்சு அப்படின்னா, அன்னைக்கு கவின் வராங்கிறது எனக்கு தெரியாது. நான் 28 ஈவினிங் தான் வர சொல்லியிருந்தேன். அவங்க தாத்தாக்கு தலையில் சூச்சர்ஸ் இருந்ததுனால நான் வந்துட்டு ரூம் பார்த்துட்டு அட்மிட் பண்ணணும்னு யோசிச்சிருந்தேன். அப்போ வந்துட்டு ஆஃப்டர்நூன் மங்கம்மாள் சாலைக்கிட்ட வந்து நின்றுட்டு தான் எனக்கு வந்துட்டு தெரியவே செய்யும் அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ டேரெக்டாக அவங்கள நான் அங்கே கூட்டிகிட்டு ஐபிக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். கூட்டிகிட்டு போயிட்டு கவின் உள்ளே வந்தான். பட் அவங்க அம்மா கிட்டேயும் மாமா கிட்டேயும் மட்டும்தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். பேசிகிட்டே அப்படியே கவின் வெளியே போயிட்டான். அங்கேருந்து கிளம்புறப்பந்தான் அவங்க மாமாவும் அம்மாவும் கிளம்புறப்பந்தான் கவின் எங்கே அப்படிங்கிறதே நாங்கள் யோசித்தோம். நான் ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ யோசிச்சுட்டு நான் வந்துட்டு சொன்னேன். அவங்க அம்மா வந்துட்டு கால் பண்ணாங்க, அவனுக்கு எடுக்கல. நானும் கால் பண்ணி எடுக்கல. நீங்கள் வேணால் பசிக்குதுன்னு சொன்னாங்க அவங்க அம்மா, சாப்பிட போங்க நான் வேணால் வர சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. ஸோ வந்துட்டு இது தேவையில்லாமல் நிறையா இஷ்டத்துக்கு யாரும் வதந்தியை கிளப்ப வேண்டாம். உங்களுக்கு தோணுது எல்லாத்தையும் பேசாதீங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதில் எந்த சம்மந்தமுமே கிடையாது, அவங்களுக்கு தெரியாது. இதை இதோட விட்டுருங்க. எனக்கும் கவின்க்கும் என்ன நடந்ததுன்னு எனக்கும் அவனுக்கும் மட்டும்தான் தெரியும். எங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றியோ எங்கள் ரெண்டு பேரை பற்றியோ இனி யாருமே தப்பாக பேச வேண்டாம். யாருக்குமே எதுவுமே தெரியாது. உண்மை தெரியாமல் எல்லோரும் நிறையா பேச வேண்டாம். எங்கள் அப்பா அம்மாவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. அவங்கள பனிஷ் பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு. அவங்கள விட்டுருங்க.
இவ்வளோ சுச்சுவேஷனில் எல்லோரும் அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ அது எல்லாமே பேசிட்டீங்க.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே உள்ள ஆறுமுகமங்கலம் பகுதியில் தான் இருக்கோம். ஐடி ஊழியர் கவின் அந்த ஆணவ படுகொலைக்கு ஆட்பட்ட செய்தி அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்று அவங்க வீடு இருக்கக்கூடிய பகுதியில் தான் இருக்கோம். தொடர்ச்சியாக இதற்கான ஒரு நீதி வேணும் அப்படின்னு அவங்களுடைய குடும்பத்தார் தொடர்ச்சியாக பேசி வராங்க. அந்த உடலையும் வாங்க மறுத்து அவங்க அந்த விஷயத்தையெல்லாம் முன்னெடுக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இது குறித்து தான் அவங்களுடைய, அதாவது கவின் அவர்களுடைய தந்தையார்கிட்ட நம்ம பேசுறதா இருக்கும். உங்களுடைய பேருங்க?
சந்திரசேகர்.
முதல்ல எங்களுடைய வருத்தத்தை தெரியப்படுத்திக்கிறோம். இப்படியான ஒரு நிகழ்வு எங்கேயுமே நடக்கக்கூடாது. முதல்ல உங்களுடைய கவனத்துக்கு எப்போ வந்தது, என்ன நடந்ததுங்க?
என்னுடைய கவனத்துக்கு வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் என் பையன் வந்து வெட்டி போட்டாங்கன்னு கவனத்துக்கு வந்து.
அது என்னாச்சுங்க அந்த சமயத்தில்? அது அப்படி எனக்கு கோர்வையாக சொல்லுங்க.
என்னுடைய பையன், மூத்த பையன் கவின், சென்னையில் ஒரு கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். மின் பொறியாளர். வேற ஒரு சமூகத்தை பொண்ணை வந்து அவங்களுக்குள்ளே ஒரு காதல் இருந்திருக்கு. அது எங்களுக்கு நாளே தெரியாது. எங்களுக்கு ஒரு 9-8 ஆண்டு காலம் அவங்களுள்ள தொடர்பில் இருந்திருக்காங்க. தமிழ்நாடு காவல்துறையில் உள்ளவங்களே இந்த கொலையை, என் பையனை ஆவண கொலையை செஞ்சுட்டாங்க. ஏன்னா அவங்க அம்மா அப்பாவும் காவல்துறையில் தான் இருக்காங்க. தமிழ்நாடு காவல்துறையில் உள்ளவங்க ஆணவ படுகொலையை தடுக்கிறதுங்க அவங்க தான். அவங்களே என் பையனை வந்து படுகொலை கொடூரமான முறையில் கொண்டுட்டாங்க. இது தமிழக அரசு தான் பொறுப்பேற்கணும். ஏன்னா தமிழ்நாடு காவல்துறை வந்து முதல்வர்கிட்ட தான் இருக்குது. இது வரைக்கும் எந்த அதிகாரியும் என்னை பார்க்க வரல. நிதியை தான் கொண்டு வராங்கன்னா நீதியை கொண்டு வரல. எனக்கு இந்த வழக்கை வந்து தமிழ்நாடு காவல்துறை விசாரிக்கக்கூடாது. எனக்கு ஒன்று சிபிஐ இல்லை மத்திய புலனாய்வுத்துறை இதை விசாரித்தா எனக்கு உறுதியான நியாயம் கிடைக்கும். 3 நாள் ஆயிட்டு எந்த ஒரு நீதியுமே இது வரைக்கும் கிடைக்கல.
யாராவது அந்த தரப்புல இருந்து வந்து பார்க்குறதா அரசு தரப்புல?
இல்லை, என் பையனுக்கும் என் மனைவியும் கொலை மட்டும்லாம் விட்டாங்க. அதே காவல்துறை பணிபுரிவாங்க அம்மா அப்பா தான்.
எப்போ நடந்தது இதுங்க?
இதில் ஒரு வருஷத்துக்குள்ள நடந்தது.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனை இருந்தது.
அதுதான் பிரச்சனை.
ஓகே. அது சம்மந்தமாக நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தது உண்டுங்களா?
நாங்கள் கொடுக்கல. நாங்கள் வந்து எல்லாமே அரசு ஊழியர், அதனால் அந்த வழக்கு நாங்கள் போகலை. பையனையும் சொல்லி சத்தம் போட்டோம், அவனும் சரின்னா. அதுக்கு பிறகு தனியாக வரவழைச்சி என் பையனை அவங்க குடும்பம் கூட்டு சதி செஞ்சு தனியாக பைக்கில் கூட்டி போய் கொடூரமான முறையில் கொண்டுட்டாங்க. இதுக்கு பொறுப்பு தமிழ்நாடு காவல்துறை தான். எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அவங்க அம்மா அப்பா காவல்துறைலாம் வேலை பார்க்காங்க. காவல்துறை தலைவர் யார்? குற்றம் செஞ்ச காவல்துறை பணிபுரியுங்களே அவங்க வந்து இன்றைக்கி வந்து அவங்கள ராஜ மரியாதையோடு அவங்கள காப்பாற்றி வச்சுருக்காங்க. சஸ்பெண்ட் தான் ஒரு சின்ன ஒரு இதுதான் தராங்க. ஆனால் அவங்கள கைது பண்ணலை.
அது போதாது சஸ்பெண்ட் பண்ணது.
கைது பண்ணணும் எங்களுக்கு. அவங்கள அவங்க அம்மா அப்பாவையும் கைது பண்ணணும். அப்போ காவல்துறை தானே காப்பாற்றுது அவங்கள. இதே வேறு ஒன்றுன்னா உடனே அடிச்சு அடித்து பொம்பளை ஆம்பளை தூக்கிட்டு போயிருப்பாங்க. உடனே கையை காலை ஓடிப்பாங்க. ஒரு சாதாரண ஒரு குற்றம் செஞ்சோன்னா போய் அந்த காவல்துறை கூட்டி போகுது. மறுநாள் கோர்ட்டு கூட்டிட்டு போகும்போது ஐயா பாத்ரூமில் வலிக்கி விட்டான், காலை ஒடிஞ்சிச்சு அப்படின்னு காலை ஒடிச்சானே கொண்டு போகிறாங்க. கொடூரமான முறையில் கொண்டு போனால் அவன் காலை ஒடிக்க வேண்டியதானே இவங்க அரசு.
அவனை ராஜா மாதிரியே தானே போகிறாங்க. அந்த சமூகத்தில் உள்ளவங்க வந்து பெரிய பெரிய பதவியில் இருக்காங்க. அந்த சமூகத்தில் உள்ளவங்க அந்த ஸ்டேஷன்லேயே அவங்க தான் பணிபுரியுதாங்க. அவங்க மேலே நிறைய குற்றம் இருக்காங்க மேலே. ஆனால் அரசு கண்டுக்கிடலை. ஏன்னா செல்வாக்கு படைத்த மனிதர்கள். நாங்கள் சாதாரண விவசாயிகள். நான்
குற்றம்னா என்ன மாதிரியான விஷயங்களை பண்றதெல்லாம் இருக்கு.
எந்த குற்றம்? காசி பண்ணி ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்கார் அங்கே தான்.
சரி.
என் பையன் கொன்ன இடத்துல தான் பக்கத்து ஸ்டேஷனில் அவரை பணிபுரிதாரு. அது அந்த கொன்ன பையனுக்கு சொந்த ஃபேமிலி சொந்தக்காரங்க அவங்க. அவங்க எப்படி அந்த கேஸை இது பண்ண முடியும்? இது வரைக்கும் ஒரு கலெக்டர் வரல, ஒரு ஆர்டிஓ வரல. சும்மா எடுத்தப்பா வரும் ஊர் ஊருக்கு கலவரம் சொல்லி ஊர் ஊருக்கு 5-6 போலீஸை கூட்டி அப்படியே வந்து மிரட்டுறது வேலை. வாரவங்கள அனுதாபம் காக்கா வாரங்களும் விரட்டி விடுறது வேலை இந்த காவல்துறைக்கு. எனக்கு நீதி கிடைக்கலன்னா என் பையன் உடலை வாங்க மாட்டேன். எத்தனை நாளானாலும் சரி, இந்த வழக்கை சிபிஐ தான் விசாரிக்கணும், இல்லை மத்திய புலனாய்வுத்துறை தான் விசாரிக்கணும். தமிழ்நாடு காவல்துறை விசாரிச்சா நியாயம் கிடைக்காது எங்களுக்கு.
அந்த பையன் தரப்புல சொல்லும்போது சில விஷயங்களை எல்லாம் முன்வைக்கிறாங்க இல்லைங்கய்யா.
என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ என்னன்னா, இப்போ உங்களுடைய பையன் தான் வந்து நேரடியா அங்க போனாரு.
எங்க லைவ்ல போட்டோவே இருக்கு. அவங்க போட்டோ எல்லாமே லைவ்ல விட்டுருக்க மாட்டாங்க.
இல்ல அதுதான் என்ன நடந்ததுங்க? உங்களுடைய கவனத்துக்கு வந்தது அன்னைக்கு என்ன நடந்ததுன்றது நான் கேட்கிறேன். ஆனா அவங்க தரப்புல ஒரு விஷயத்த சொல்றாங்க இல்லையா?
சரி,
உண்மையாவே அன்னைக்கு நடந்தது என்ன?
எங்கள் மாமனார் ஒரு ஆள் கால் உடஞ்சி திருச்செந்தூர் எடிசன் ஆஃபீஸில் இருக்காப்புல. இப்போ என் பையன் காதலிக்க பொண்ணு வந்து அங்கே இருக்குது, இங்கே சித்தாவில் திருநெல்வேலியில் இருக்குது. அந்த பொண்ணு ஃபோன் பண்ணி என் பையனை வர வச்சு, நான் வந்து உங்கள் தாத்தாவை நான் பார்த்துக்கிறதேன், நம்ம சித்தாவை பார்த்துருவோம், நீங்கள் கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி தான் ஃபோன் பண்ணேன்.
அவங்க தான் ஃபோன் பண்ணது. ஆ.
அங்கே போய் என் பையன், என் மனைவி, என் பையன்லாம் போய் அங்கே போய் இந்த இது வந்து ரிப்போர்ட்டை தான் காட்ட போயிருக்காங்க. என் மனைவியும் என் மச்சனும் உள்ளே போய் பேசிட்டு இருக்காங்க, அந்த ரிப்போர்ட்டை காட்டிட்டு இருக்காங்க. என் பையனை இந்த பொண்ணோட தம்பி வந்து நைஸாக வெளியே கூப்பிட்டு, அது எப்போ பேசிக்கிடுவான், அவனை முறை சொல்லியே கூப்பிடுவான். அதனால என் பையன் சரி கூப்பிடுவானே வெளியே வந்தாங்க, வா பைக்கில் போய் கூல்ட்ரிங்க்ஸ் கூப்பிட்டு வருவோம் வாங்க மச்சான்னு கூப்பிட்டுருக்காப்புல. இவன் எப்போதும் மேலே ஏறி போயிட்டான்.
ம்.
அங்கே போய் ஒரு சந்துக்குள்ளே வச்சு, ஆமாம் கூப்பிடுவான், மச்சான்னு தான் கூப்பிடுவான்.
மச்சான்னு தான் அந்த பையன் கூப்பிடுறது. ஆ.
அங்கே போய் நைஸாக மிளகாப்பொடியை தூவிட்டு அப்படியே பையன் நின்று இருந்திருக்கான். மிளகாப்பொடியை கண்ணில் தூவிட்டு அந்தால கொடூரமான முறையில் கொன்னுட்டான்.
முன்னேற்பாடாக தான் வந்து இந்த ஒரு ம்.
முன்னேற்பாடாக தானே வந்திருக்காங்க. இப்போ அந்த பொண்ணு எது ஏன் கூப்பிட்டுச்சு? சரி, என் பையன் பழகின பொண்ணு, 9 வருஷம் பழகின பொண்ணு தான் அந்த இதில் போயிட்டாப்புல. அந்த பொண்ணு எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கு. ஒரு 2 பேருக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணால் கவினை தான் கல்யாணம் பண்ணுவேன், வேறு யாரும் கல்யாணம் பண்ண மாட்டேன். நான் குழந்தை பார்த்தா கவினை தான் குழந்தை பெறுவேன், வேறு யார்ட்டும் குழந்தை பெற மாட்டேன் அப்படின்னு ஒரு 8 வருஷமாக என் பையன் ஒதுக்கி வச்சுட்டோம்.
அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. ஆ.
அது வேற ஒரு சமூகம், நம்ம வேற ஒரு சமூகம், வேண்டாண்டான்னு ஒதுக்கி வச்சுட்டோம். அந்த பொண்ணு ஓயம் வழியே வழியே போய் என் பையனை கூப்பிட்டு, சரி இவன் சரி இப்படி கூப்பிடான்னு சொல்லி இவன் போனது. சென்னையில் என் பையன் கால் ஒடிஞ்சு கிடந்தான். இது அங்கே அவனை போய் பார்க்கவே இருக்குது பொண்ணு. அந்த பொண்ணுக்கும் என் பையனுக்கு இருந்த நெருக்க போட்டான் பூரா நான் நேற்று ஃபுல்லாகவே அனுப்பி விட்டேன். அவங்க வந்து ஒருதலை காதல் காதல்னு சொன்னாங்களா, எல்லாமே மீடியாவில் அனுப்பிவிட்டேன், நான் அனுப்பிவிட்டேன்.
பார்க்குறோம் அந்த போட்டோ எல்லாம்.
அப்பா இதான் பாக்குது. அப்போ அது என்னது பாருங்க, நீங்கள்
ஆனா அந்த பொண்ணு தான் திரும்ப திரும்ப வந்து ம்.
திரும்ப திரும்ப அந்த பொண்ணு கூப்பிட்டு
ஏன்னா நீங்க அதை ஆதங்கப்பட்டு பேசினதெல்லாம் நாங்கள் பார்க்குற வீடியோ, இப்போ அந்த பொண்ணு தானே தப்பு செஞ்சிருக்குன்ற மாதிரி நீங்க பேசியிருந்தது அப்படின்றது.
சரி, ஆமாம். இப்போ என் பையன் வந்து ஒருதலை காதல் பண்ணலையே, இருதலை காதல் தானே பண்ணியிருக்கான்.
இப்போ அந்த பொண்ணு கூப்பிட்டாங்க போனாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா?
சரி,
இது அந்த பொண்ணுமே உடன்பட்டு இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்குன்றது
சந்தேகம் வரும்ல எனக்கு, உடன்பட்டுச்சோ படலையோ அது வேற, சந்தேகம் வரும்ல எங்களுக்கு.
இல்லை, அதுதான் கேட்குறேன். உங்களுடைய எண்ணம் என்னவா?
என் பையனை வெட்டி கொன்ன அரை மணி நேரத்தில் வந்து ஆஜராகுதாங்க ஸ்டேஷனில். ஐயா அப்பா ஆள் அனுப்பி விட்டு அரை மணி நேரத்தில் பையனை அனுப்பி விடுதாரு. என் பையனை வெட்டினாங்களா? என் பையன்கிட்ட அவ்வளோ நெருக்கமாக இருந்திருக்கலாம். ஏன் அவளையும் வெட்ட வேண்டியதானே? அவன் என் அண்ணன், அவன் குடும்பம் அவளையும் வெட்ட வேண்டியதானே? இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் வெட்டி சாயி பிரச்சனையே கிடையாது. சரி, அந்த பொண்ணையும் வெட்டிட்டான், என் பையனை வெட்டிட்டான், சரி போட்டோம் அப்படின்னு விட்டு. உன் மான பிரச்சனைக்கு தானே வெட்டியிருக்க, மான பிரச்சனை வெட்டியிருக்க. இப்போ எனக்கும் மானம் தானே. அப்போ உன் மகளையும் சேர்த்துல நீ வெட்டணும், ரெண்டு பேரும் சேர்த்து வெட்டு. என் பையனை மட்டும் வெட்டியிருக்க நீ. இது காவல்துறை நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது.
குடும்பமா இருக்காங்க, அதனால இதெல்லாம் இப்படி நடக்குது.
காவல்துறை தானே பணி புரியுதாங்க அவங்க. அப்போ காவல்துறை காப்பாற்றானே பார்க்கும், வேற ஒன்றுனா காப்பாற்ற பார்க்காது. கையை காலை அடித்து கொண்டு போயிடுவாங்க.
இப்போ உங்களுக்கு அது
ஒரு பீடி குடித்தாலும் பிடிச்சிட்டு போலீஸ் உள்ளே போய் ஏழை சேலையில் கொண்டு அடிக்கி கொடூரமான முறையில் என் பையனை கொண்டு இருக்கானே. அவனை ராஜ முறையோட கூட்டி போகிறாங்க.
இப்போ நிறைவா உங்களுக்கு நீதின்றது நீங்க இந்த மாதிரி வழக்கை வந்து
ஆமாம், என் அம்மா அப்பா கைது பண்ணணும். இதுதான் என்னுடைய கோரிக்கை.
கைது பண்ணும் விசாரணையானதை
சிபிஐக்கு கொண்டு போகணும். ஏன்னா இவங்க வழக்கை எப்படி வேணாலும் மாற்றுவாங்க தமிழ்நாடு காவல்துறை.
உங்களுடைய குடும்ப பின்னணி என்னவா இருக்குங்க ஐயா?
நான் வந்து எங்கள் அப்பா வந்து ஆறுமலை ஊராட்சி மன்ற தலைவராக ஒரு 20 ஆண்டு காலம் இருந்தார். நானும் ஊராட்சி மன்ற தலைவராக தேர்தலில் போட்டி போட்டேன். ஒரு சொற்ப ஓட்டில் தோத்துட்டேன். இல்லை, கொஞ்சம் இடங்கள் ஒரு 10 ஏக்கர் இடம் இருக்குது. அதனால நான் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னுடைய மனைவி வந்து செகண்ட் கிரேடு டீச்சர். என் மூத்த பையன் சென்னையில் வேலை பார்க்குறாப்புல, ஐடி கம்பெனியில். ஒரு 1 லட்சம் சம்பளம் எடுக்காப்புல. இளைய பையன் வீட்டில் இருந்து தான் வேலை பார்த்துருக்காப்புல.
இதுதான் உங்களுடைய சரி.
இதான். சரி.